ஒரு முடியில்லாத சாசேஜ் மாதிரி தோற்றம், வுல்வரின் போல வலி தாங்கும் திறன், எறும்பு கூட்டம் போல சமூக வாழ்க்கை, ஆக்சிஜன் இல்லாமலும் உயிர் வாழும் திறன், இதெல்லாம் சேர்ந்து ஒரு கற்பனை உயிரினம் போல தோன்றலாம். ஆனால் இது உண்மையில் பூமியில் வாழும் ஒரு பாலூட்டி. அதன் பெயர் Naked mole rat. முதல் பார்வையில் பார்த்தால் இது என்ன கடவுளேன்னு கேட்க தோணும். ஆனா விஞ்ஞான ரீதியா பார்த்தா இது இயற்கை உருவாக்கிய சூப்பர் ஹீரோ. தோற்றம் ஏன் இப்படி? இந்த உயிரினம் கிட்டத்தட்ட முடியே இல்லாமல் சுருக்கம் நிறைந்த தோலுடன், சிறிய கண்கள், ஒளியை மட்டும் உணரும், வெளியே தெரியாத காதுகள், வாய்க்கு வெளியே இருக்கும் பெரிய பற்கள். அழகுக்காக இல்லை, வாழ்வதற்காக. ஏனெனில் இது வாழும் இடம் பூமிக்குள். பூமிக்குள் முழு வாழ்க்கை. Naked mole rat கிழக்கு ஆப்பிரிக்காவில் பூமிக்குள் 1-2 மீட்டர் ஆழத்தில் 3 கிலோமீட்டர் நீள சுரங்கங்களில் ஒருபோதும் வெளிச்சம் பார்க்காமல் வாழ்கிறது. அங்கே நிரந்தர இருள், மிக குறைந்த ஆக்சிஜன், அதிக கார்பன் டை ஆக்சைடு, ஈரமான இறுக்கமான சுரங்கங்கள். மனிதன் இருந்தால் PDF முடிவு. ஆனா நேக்கெட் மோல் ரேட்டா சும்மா சிரிச்சுக்கிட்டு வாழும். ஆக்சிஜன் இல்லாமலும் உயிர். மனிதர்களுக்கு 10% ஆக்சிஜன் மயக்கம், 0% மரணம். ஆனா நேக்கெட் மோல் ரேட்டுக்கு 5% ஆக்சிஜனிலும் வாழும். ஆக்சிஜன் இல்லாமலும் சில நிமிடங்கள் உயிர் தாங்கும். எப்படி? பெரும்பாலான பாலூட்டிகள் glucose plus oxygen equal to energy. இந்த மிருகம் ஆக்சிஜன் இல்லை என்றால் ஃப்ரக்டோஸ் பயன்படுத்தும். இதனால் செல்கள் சேதமடையாது, மூளை இதயம் மட்டும் இயங்கும். உடல் பவர் சேவிங் மோடுக்கு மாறும். வலி தெரியாத உடல். கார்பன் டை ஆக்சைடு மனிதர்களுக்கு தீப்புண் மாதிரி வலி, தலைவலி, பயம், மரணம். நேக்கெட் மோல் ரேட்டுக்கு அதை உணரவே செய்யாது. மிளகாய் காரம் நோ ரியாக்ஷன். அமிலம் ஒன்றுமில்லை. ஏனெனில் வலியை மூளைக்கு அனுப்பும் ரசாயன பாதையை இயற்கையே ஆஃப் செய்திருக்கிறது. ஆனா குத்தல், வெப்பம் இதை உணரும். அதாவது தேவையில்லாத வலி மட்டும் மியூட். புற்றுநோய் நோ என்ட்ரி. இந்த உயிரினத்தில் இயற்கையிலும் ஆய்வகத்திலும் புற்றுநோய் கிட்டத்தட்ட இல்லை. காரணம்: 1. செல்களுக்கு இடையே இருக்கும் எக்ஸ்ட்ரா திக் பாதுகாப்பு ஜெல். 2. மிக வலுவான DNA repair system. மேலும் 30 வருடம் வாழும். இதே அளவுள்ள எலி 2 வருடம். நீண்ட ஆயுள், கேன்சர் ஆபத்து. ஆனா இதுக்கு ஜீரோ ஃபியர். குளிர் ரத்தம் கொண்ட பாலூட்டியா? ஆம். பெரும்பாலான பாலூட்டிகள் உடல் வெப்பத்தை தாமே கட்டுப்படுத்தும். நேக்கெட் மோல் ராட்டோ சுற்றுப்புற வெப்பத்தை நம்பும். அதனால் கூட்டமாக ஒட்டிக்கொள்ளும். சரியான ஆழத்தில் கூடு அமைக்கும். இது பாலூட்டிகளில் மிக மிக அரிது.
எறும்பு போல வாழ்க்கை. இந்த மிருகம் கூட்டமாக வாழும். ஒரே குவீன், அவள் மட்டுமே இனப்பெருக்கம். மற்றவர்கள் வேலைக்காரர்கள், பாதுகாவலர்கள், வெளியே போய் புதிய கூட்டம் அமைப்பவர்கள். குவீன் மற்றவர்களை கட்டுப்படுத்தும். ஹார்மோன்களால் இனப்பெருக்கத்தை நிறுத்தும். ஒரே முறையில் 20லிருந்து 25 குட்டிகள். 6500 பாலூட்டிகளில் இப்படி வாழ்பவை இரண்டு மட்டுமே. எதிர்கால ஆபத்து. இப்போது என்டேஞ்சர்டு இல்லை. ஆனால் மனித குடியிருப்புகள், விவசாயம், காலநிலை மாற்றம், பூமிக்குள் இருக்கும் சூழல் மாறினால் இந்த மிருகம் சர்வைவ் பண்ணுவது கடினம். மனிதர்களுக்கு ஏன் முக்கியம்? Cancer research, ageing control, pain treatment, oxygen deprivation survival. மருத்துவ உலகுக்கு கோல்ட் மைன். சூப்பர் ஹீரோக்கள் கற்பனை, ஆனா இந்த மிருகம் உண்மை. ஆக்சிஜன் இல்லாமலும் வாழும், வலி தெரியாத, புற்றுநோய் வராத, எறும்பு போல வாழும் ஒரு பாலூட்டி, Naked mole rat. இயற்கை உருவாக்கிய உண்மையான வியர்ட் வண்டர்.